Tamilnadu cars YouTube சேனலில் வரும் வீடியோக்கள் அனைத்தும் விளம்பரத்திற்காக எடுக்கப்பட்ட வீடியோ ஆகும். வீடியோவில் உள்ள பொருட்கள், வாகனம் எதுவாக இருந்தாலும் வாங்குவதும் விற்பதும் அவரவர் தனிநபர் விருப்பம். ஆவணங்கள் சரிபார்த்து வாங்குவது உங்களது கடமை.
Welcome to R P R Cars Sellur Madurai. இன்றைக்கி நம்ம ஆர்பிஆர் கார்ஸில் வந்து ஒரு பத்து வண்டி, ஒரு ஒம்பது பத்து வண்டி கிட்ட அப்டேட் இருக்குது. நம்ம அந்த வண்டிகளை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற வண்டி வந்து ஸ்விஃப்ட்டு. மாருதி ஸ்விஃப்ட்டில் வந்து ஒரு ரெண்டு வண்டி வந்திருக்கு. ஒரு ஸ்விஃப்ட்டு ஜெட்டிஐ ஒன்று, ஒரு ஸ்விஃப்ட்டு டிசைரு எல்டிஐ ஒன்று, ரெண்டு வண்டி வந்திருக்கு. இந்த ரெண்டு வண்டியை பற்றி நம்ம பார்ப்போம். இப்போ இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற வண்டி வந்து ஸ்விஃப்ட்டு டிசைரு எல்டிஐ. இது ஒரு லோ செக்மெண்ட்டில் வந்திருக்கு. எல்லாமே ஒரு அஞ்சு நாலே முக்கால் அந்த பட்ஜெட்டில் தான் இருக்கும். இது ஒரு த்ரீ செவன்ட்டி ஃபைவ் தான் வருது இந்த வண்டி. இந்த வண்டியை பற்றி பார்ப்போம். இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு, ரெண்டு ஓனரில் இருக்குது. வண்டிக்கு எஃப்சி கரண்ட்டு, இன்சூரன்ஸ் கரண்ட்டு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டு ஓனர் வண்டி. பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏசி வந்துடும். ஏசி எல்லாமே நல்லா இருக்குது. கம்ப்ரஸர் புது கம்ப்ரஸர் போட்டிருக்காரு. கண்டென்சரு எல்லாமே வண்டி சுத்தமாக இருக்குது. சர்வீஸ் பண்ணி தான் இருக்குது. வாங்க அந்த வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் பார்க்கலாம். வண்டியோட டயர் பாயிண்ட்டு, இன்டீரியர் பார்க்கலாம். வண்டியோட இன்டீரியர் நல்லாயிருக்கும். பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏசி வந்துடும். லெதர் சீட் போட்டிருக்காங்க. சீட் எல்லாமே நல்லாயிருக்கும். வண்டியோட பேக் சைடு ஒரு டீசல் வேரியண்ட்டு, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டு ஓனர் வண்டி. இந்த வண்டிக்கு ஸ்விஃப்ட் டிசைரை நம்ம கேட்குற விலை வந்து கஸ்டமர் வண்டி தான் மூணு தொண்ணூறு கஸ்டமர் கேட்குறாப்புல. இதான் விலைன்னு மூணு எழுபத்தஞ்சு ஃபைனல் கேட்குறாப்புல. வந்து பாருங்கள், பிடிச்சிச்சுன்னா கம்மி பண்ணி பேசி எடுத்தாரேன். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பத்து ஐ டென்னு. இது வந்து ஃபுல் ஆப்ஷன் வண்டி. பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும், ஏசி வந்துடும். வண்டி குட் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி எஃப்சி ரெண்டாயிரத்தி முப்பது வரையும் இருக்குது. இன்சூரன்ஸும் ஒரு வருஷம் கரண்ட்டாக இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம ஆர்பிஆர் கார்ஸில் கேட்குற விலை வந்து ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஆயிரம் ரூபா கேட்குறோம். இன்றைக்கி ஐ டென் வந்து அஞ்சு வருஷம் எஃப்சியோடு இருக்குது, இன்சூரன்ஸ் இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்து மாடலு வண்டி, இன்ஜின் கப்பா இன்ஜினு, வண்டி நல்லா சுத்தமாக இருக்கும். ரெண்டாயிரத்தி முப்பது வரை எஃப்சி இருக்குது. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கேட்குற விலை வந்து ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஆயிரம் ரூபா கேட்குறாப்புல. இதான் விலைன்னு ரெண்டு இருபத்தஞ்சை உடச்சி பண்ணித்தரேன். டயர் பாயிண்ட்டு, வண்டியோட எக்ஸ்டீரியர் நல்லாயிருக்கும், இன்டீரியர் நல்லாயிருக்கும். வண்டியோட அவுட்லுக் பாடி டிங்கரிங் ஒர்க் எதுவுமே கிடையாது. வண்டி நல்லா சுத்தமாக இருக்கும். இன்டீரியரு சீட் கவர்ஸ் எல்லாமே நல்லாயிருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி பத்து ஐ டென்னு கப்பா இன்ஜின் நம்ம ஆர்பிஆர் Cars-இல் கேட்குற விலை வந்து ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஆயிரம் ரூபா கேட்குறோம். ரெண்டாயிரத்தி முப்பது வரை எஃப்சி இருக்குது, ஒரு வருஷத்துக்கு இன்சூரன்ஸ் இருக்குது. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி வந்து மாருதி சுசுகி ஸ்விஃப்ட்டு ஜெட்டிஐ. இது ஒரு டீசல் வேரியண்ட்டு, ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி, மதுரை வண்டி. வண்டி வந்து full option vehicle, power steering வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், எல்லாமே வந்துடும், ஏர் பேக் வந்துடும், அலாய் வீல்ஸ் வந்துடும். வண்டி சுத்தமாக இருக்கும். மதுரை வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம ஆர்பிஆர் Cars-இல் கேட்குற விலை வந்து நாலு லட்சத்தி இருபத்தி ஆயிரம் ரூபா தான் கேட்குறோம். கொஞ்சம் ஏறின மாடலுக்கு எல்லாமே ப்ரொஃபைல் நல்லா இருந்துச்சு, நமக்கே தெரியும் நம்மளோட ப்ரொஃபைல் நல்லா இருக்குது, சிபில் ஸ்கோர் நல்லா இருக்குது, நமக்கு லோன் வாங்கலாம் அப்படின்னா தாராளமாக அந்த வண்டிக்கு மூணு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா வரையும் லோன் பண்ணலாம். மூன்று லட்ச ரூபா லோன் பண்ணலாம். டிவிஎஸ், ஹெச்டிஎஃப்சி இந்த மாதிரி பேங்க்கில் நானே வாங்கி கொடுக்குறேன். ப்ரொஃபைல் நல்லா இருந்துச்சுன்னா, மதுரை கஸ்டமராக இருந்தால் மட்டும்தான். இந்த வண்டிக்கு நம்ம ஆர்பிஆர் Cars-இல் கேட்குற விலை வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு சிங்கிள் ஓனர் வண்டி, லோக்கல் வண்டி, மதுரை வண்டி, நாலு லட்சத்தி இருபத்தி ஆயிரம் ரூபா தான் கேட்குறோம். வந்து பாருங்கள், ஏதாவது லிட்டில் பிட் குறைச்சி கம்மி பண்ணி பேசலாம். வண்டியோட டயர் பாயிண்ட்டு, வண்டிக்கு அலாய்ஸ் வந்துடும், ஃபுல் ஆப்ஷன் வெஹிக்கிள். வண்டியோட அவுட்லுக்கும் நல்லாயிருக்கும். வண்டியோட இன்டீரியரு, வண்டியில் ஏர் பேக் வந்துடும். இன்டீரியர் சீட் எல்லாமே நல்லாயிருக்கும். பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஆட்டோமேட்டிக் கண்ட்ரோல் மிரர் வந்துடும், எல்லாமே வந்துடும் வண்டியில். இந்த வண்டிக்கு நம்ம ஆர்பிஆர் Cars-இல் கேட்குற விலை நாலு லட்சத்தி இருபத்தி ஆயிரம் ரூபா தான் கேட்குறோம். ப்ரொஃபைல் நல்லா இருந்துச்சுன்னா, மதுரை கஸ்டமராக இருந்தாங்க அப்படின்னா மூன்றரை லட்ச ரூபா வரையும் ஃபினான்ஸ் பண்ணலாம். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி வந்து குவாட்ரா ஜெட்டு விஸ்டா. இதுக்கு முன்னாடி நம்ம நிறையா விஸ்டா போட்டிருக்கோம், அது நிறையா வீடியோவில் போட்டிருக்கோம், நிறையா வண்டி போட்டிருக்கோம், போயிடுச்சு. இப்போ நம்மகிட்ட ஒரு வண்டி வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலு, எஃப்சி இப்போ தான் பார்த்துருக்கு. ரெண்டாயிரத்தி முப்பது வரையும் எஃப்சி இருக்குது, இன்சூரன்ஸ் கரண்ட்டாக இருக்குது. குவாட்ரா ஜெட் இன்ஜின் வண்டி, பாடி நல்லாயிருக்கும், இன்டீரியர் நல்லாயிருக்கும், இன்ஜின் குட் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டாயிரத்தி முப்பது வரையும் எஃப்சி இருக்குது, இன்சூரன்ஸ் கரண்ட்டாக இருக்குது. வாங்க வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் பார்க்கலாம். வண்டி பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏசி வந்துடும், லெதர் சீட் போட்டிருக்காங்க, பவர் விண்டோ வந்துடும். வண்டியோட back side interior, leather seat போட்டிருக்காங்க. இது ஒரு டீசல் வேரியண்ட் வண்டி. ரெண்டாயிரத்தி முப்பது வரை எஃப்சி இருக்குது, இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்டாக இருக்குது. ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலு குவாட்ரா ஜெட்டு இண்டிகா விஸ்டா. இது ஒரு ஸ்விஃப்ட்டு இன்ஜினோட சேர்த்தது. இந்த வண்டிக்கு நம்ம ஆர்பிஆர் Cars-இல் கேட்குற விலை வந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஆயிரம் ரூபா கேட்குறோம். ரெண்டாயிரத்தி முப்பது வரையும் எஃப்சி இருக்குது, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டாக இருக்குது. வந்து பாருங்கள், ஏதாவது லிட்டில் பிட் கம்மி பண்ணி பேசலாம்.
இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி வந்து மாருதி சுசுகி ஜென் எஸ்டிலோ. இதுக்கு முன்னாடி நம்ம நிறையா ஜென் எஸ்டிலோ போட்டிருக்கோம். நிறையா வண்டியுமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இது ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு, ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரை எஃப்சி இருக்குது, இன்சூரன்ஸ் கரண்ட்டாக இருக்குது. ரெண்டு ஓனர் வண்டி, வண்டி petrol variant, top end model, power steering, power window, central lock, வண்டி எல்லாமே வந்துடும். இந்த வண்டிக்கு நம்ம ஆர்பிஆர் கார்ஸில் கேட்குற விலை வந்து ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆயிரம் ரூபா கேட்குறோம். கஸ்டமர் வெரி ஃபைனலாக ஒன்று இருபத்தஞ்சு கேட்குறாப்புல. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது, இருபத்தெட்டு வரை எஃப்சி இருக்குது, ரெண்டே ஓனர் தான், இன்சூரன்ஸ் கரண்ட்டாக இருக்குது. ஒன்று இருபத்தஞ்சு ஃபைனலாக கேட்குறாப்புல. வந்து பாருங்கள், ஏதாவது லிட்டில் பிட் பேசலாம். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி வந்து ஒரு வின்டேஜ் கார் மாதிரி. அந்த காலத்தில் இந்த வண்டி தான் அதிக மூவிங்கு. மாருதி சுசுகி எஸ்டிஎம்மு இன்னமும் நிறையா பேர் வச்சுருக்காங்க. ஃபியட்டு, எஸ்டிஎம்மு இந்த மாதிரி வண்டி நிறையா இன்னும் ஓடிட்டுருக்கு. இது தொண்ணூற்றி ஆறு மாடலு வண்டி, மதுரை வண்டி. இன்னொன்று வந்து ஃபேன்சி நம்பரு ட்ரிபிள் சிக்ஸு வண்டி, அப்போயே விஐபி நம்பரு. ரெண்டு தொண்ணூற்றி ஆறு மாடலு வண்டி வந்து பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏசி வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், நாலுமே பவர் விண்டோ வந்துடும். ஒரு விஐபி வெஹிக்கிள் அப்பயே நிறையா மூவிங்கில் இருந்துச்சு. இப்போ நம்மகிட்ட ஒரு எஸ்டீம் வந்திருக்கு, டைரக்ட் கஸ்டமர் வண்டி, பார்க்கெட் சேலுக்காக வந்திருக்கு. தொண்ணூற்றி ஆறு மாடலு வண்டிக்கு இன்சூரன்ஸ் கரண்ட்டு, வண்டி நல்லா சுத்தமாக இருக்கும். இந்த வண்டிக்கு கஸ்டமர் கேட்குற விலை வந்து அறுபத்தி ஆயிரம் ரூபா கேட்குறாப்புல. இதான் விலைன்னு இல்லை, இது ஒரு ஒரு வின்டேஜ் வெஹிக்கிள், வண்டி நல்லாயிருக்கும். வந்து பாருங்கள், கம்மி பண்ணி பேசி எடுத்து தரேன். வாங்க வண்டியோட இன்டீரியர் பார்க்கலாம். வண்டியோட இன்டீரியரு நல்லா சூப்பராக இருக்கும். எஸ்டீமு ஃபுல் ஆப்ஷன் வெஹிக்கிள், தொண்ணூற்றி ஆறு மாடலு, மதுரை வண்டி, ஃபேன்சி நம்பரு. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கேட்குற விலை வந்து அறுபத்தி ஐயாயிரம் ரூபா சொல்கிறாப்புல. வந்து பாருங்கள், இதான் விலைன்னு இல்லை, ஒரு அறுபது ஒரு ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு பண்ணித்தரேன். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி வந்து மாருதி சுசுக்கி வேகனாரு. நம்மகிட்ட நிறையா வண்டி வேகனாரு, அல்டோ இதெல்லாம் வரும். வேகனாரு கொஞ்சம் டக்கு டக்குன்னு போயிடும். ஏன்னா எல்லாத்துக்குமே வண்டி நல்லாயிருக்கும். ஒரு கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கவங்க, கொஞ்சம் ஒல்லியாக இருக்கவங்க எல்லாருக்குமே வண்டி வந்து நல்லா செட் ஆகும். கொஞ்சம் ஹைட்டாக இருக்கவங்க எல்லாத்துக்குமே எப்படி பார்த்தாலும் வண்டி கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலு, ஒரு ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது வண்டி. இன்ஜின் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும், ஏசி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இன்னொன்று வந்து கஸ்டமர் வந்து நல்லா சர்வீஸ் பண்ணி வச்சுருக்காப்புல. நாலு டயருமே புது டயர் போட்டிருக்காப்புல, இப்போ தான் போட்டிருக்காப்புல. அது லோக்கல் டயர்லாம் போடல, பிரிட்ஜ்ஸ்டோனு, அப்போலோ இப்படி டயர் தான் போட்டிருக்காப்புல. நாலுமே அலாய் வீல்ஸ் வந்துடும், ஸ்டெப்னியும் அலாய் வீல்ஸ் வந்துடும். மொத்தம் அஞ்சு அலாய் வீல் வந்துடும். வண்டி நாலு டயருமே பில்லோடு இருக்குது. ஒரு வாரம் தான் அது டயர் வாங்கி போட்டு உங்களுக்கு டயரு அலாய் வீல் இதுவே சேர்த்தாவே உங்களுக்கு ஒரு முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபா வந்துடும். ஒரு டயர் நாலு ரூபா, புது டயரு, லோக்கல் டயர்லாம் கிடையாது, கம்பெனி டயரு. பிரிட்ஜ்ஸ்டோனு அப்போலோ ரெண்டு தான் போட்டிருக்காப்புல, வித் பில்லோடு இருக்குது. நாலு டயர் நாலு ரூபா மணிக்கு வச்சாலும் எட்டு பதினாறு. இதுவே டியூபு, இது டியூப்லெஸ் டயரு. இதுவே ஒரு இருபது ரூபா வந்துடுது. அஞ்சு ஸ்டெப்னி, அஞ்சு அலாய் வீலோடு இருக்குது. இந்த வண்டி வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலு, ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரை எஃப்சி இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டு, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. மதுரை ஆர்டிஓவில் தான் இருக்குது. Power steering, electronic power steering, power A C வந்துடும். வண்டி சுத்தமாக இருக்கும். வாங்க வண்டியோட எக்ஸ்டீரியர் இன்டீரியர் பார்க்கலாம். இன்டீரியர் பார்க்கலாம். வண்டி இன்டீரியர் எல்லாம் நல்லாயிருக்கும். ஒரு லெதர் சீட் இருக்குது. வண்டி ஏசி ஹண்ட்ரட் பர்சன்ட்டு பக்கா கூலிங், அருமையாக இருக்கும், சுத்தமாக இருக்கும். மாருதி சுசுகி வேகனாரு ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலு, ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரை எஃப்சி இருக்குது. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டாக இருக்குது. நிறையா வேகனார் இருக்குது. ஒரு ரூபா ஒன்று அஞ்சு ஒன்று பத்துக்கெலாம் இருக்குது. அது நீங்கள் எடுத்தால் டயர் போடுற மாதிரி இருக்கும், இல்லை ஏசி பார்க்குற மாதிரி இருக்கும், இல்லை ஏசி கூலிங் கம்மியாக இருக்கும். இந்த வண்டியில் அப்படி கிடையாது. கஸ்டமர் நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காப்புல. நாலு டயருமே புது டயர் தான். பிரிட்ஜ்ஸ்டோன் அப்போலோ தான் போட்டிருக்காப்புல. வித் அஞ்சு அலாய் வீலோடு இருக்குது, ஸ்டெப்னியோடு சேர்த்து. வண்டி இதுவே உங்களுக்கு கால்குலேட் பண்ணி பார்த்தோம்னா ஒரு நாற்பதாயிரரூவா ஐம்பதாயிரரூவா எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கே இருக்குது. நாலு டயரு, அலாய் வீல்ஸு செட்டு, வண்டி சுத்தமாக இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம ஆர்பிஆர் கார்ஸில் கேட்குற விலை வந்து ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆயிரரூவா கேட்குறோம். அந்த அளவுக்கு வண்டி நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காப்புல. வண்டி ஏசிலையும் சரி, வண்டி டயர் பாயிண்ட் எல்லாமே சுத்தமாக இருக்குது. ஒன்று முப்பத்தஞ்சு கேட்குறாப்புல. வந்து பாருங்கள், பிடிச்சிச்சின்னா கம்மி பண்ணி பேசி எடுத்துறேன். போகிற வண்டி வந்து மாருதி சுசுகி அல்டோ கேட்டன்னு. இது ஒரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு, டாப் எண்ட் மாடலு, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டியில் பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏசி வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும், ரிமோட் லாக் வந்துடும், ரிவர்ஸ் சென்சார் வந்துடும். வண்டியில் சுத்தமாக இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு விஎக்ஸ்ஐ சிங்கிள் ஓனர் வண்டி. வாங்க வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் பார்க்கலாம். வண்டியோட டயர் பாயிண்ட்டு, ஒரு லெதர் சீட் போட்டிருக்காங்க. பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏசி வந்துடும், ஒரு மியூசிக் சிஸ்டம் வந்துடும். மாருதி சுசுகி அல்டோ கேட்டன்னு. இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு கேட்டன் சில்வர் கலர் போட்டிருந்தோம், ஆல்ரெடி போயிருச்சு. இப்போ ஒரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சேம் அதே variant V X I top end model, single owner வண்டி, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு நம்மகிட்ட வந்திருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம ஆர்பிஆர் கார்ஸில் கேட்குற விலை வந்து ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஆயிரம் ரூபா கேட்குறோம். இந்த வண்டிக்கு ஃபி ஃபைனான்ஸ் ஆப்ஷனும் இருக்குது. ஃபைனான்ஸ் போடுறனாலும் போட்டுக்கலாம். நான் எப்பயும் சொல்கிற மாதிரி தான், ப்ரொஃபைல் நல்லா இருந்துச்சு நமக்கே தெரியும், நம்ம ஃபைனான்ஸ் போடலாம் அப்படின்னா இந்த வண்டிக்கு தாராளம் ஃபைனான்ஸ் போடலாம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சிங்கிள் ஓனர் வண்டி. இன்றைக்கி வந்து மூணு ரூபா ரெண்டு தொண்ணூறு போயிட்டுருக்கு. கஸ்டமர் கேட்குற விலை வந்து ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஆயிரம் ரூபா கேட்குறாப்புல. இதான் விலைன்னு இல்லை, வந்து பாருங்கள், கம்மி பண்ணி பேசிக்கலாம். நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி வந்து குவிட்டு. நம்மகிட்ட அதிகமாக சேலாகிற வண்டியில் குவிட்டு ஒன்று. இப்போ நம்மகிட்ட ஒரு குவிட்டு ஒன்று வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி இருபது ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி. வண்டி நல்லா சுத்தமாக இருக்கும். வண்டி வந்து ஒரு ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷனு வண்டி. ஆட்டோமேட்டிக் பார்க்குறவங்களுக்கு வண்டி ஒரு நல்ல வண்டி. வாங்க வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் பார்க்கலாம். வண்டியோட டயர் பாயிண்ட்டு, வண்டியோட பாடி அவுட்லுக்கும் நல்லாயிருக்கும். வண்டியோட இன்டீரியரு இது ஒரு full option vehicle. R X T thousand C C இது. பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், ஒரு டச் ஸ்க்ரீன் மியூசிக் சிஸ்டம் வந்துடும், ஏர்பேக் வந்துடும். இப்போ நிறைய பேர் என்கிட்ட இதுக்கு முன்னாடி ஆட்டோமேட்டிக் கேட்டாங்க. நம்மகிட்ட இப்போ ஒரு ஆட்டோமேட்டிக் கார் வந்திருக்கு. இந்த வண்டி வந்து என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, வண்டி இப்போ அதிகமாக மூவ் ஆகிட்டுருக்கு ரெனால்டு குவிட்டில். அதில் ஆட்டோமேட்டிக் பார்க்குறவங்களுக்கு இது ஒரு ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸு. இன்னொன்று வந்து இந்த வண்டி வந்து தூரமாக இருந்து பார்க்குறப்போ ஒரு டஸ்டர் மாதிரியே இருக்கும். வண்டி நல்லா ராயல் லுக்காக இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு இருபது ரிஜிஸ்ட்ரேஷனு வண்டி நல்லா சுத்தமாக இருக்கும். இன்டீரியர் எக்ஸ்டீரியர் பார்த்தீங்க, ஒரு சின்ன ஒரு பேபி டஸ்டர் நல்லா எப்படி இருக்கோ டஸ்டர் எப்படி தூரத்தில் வந்து இருக்கோ அதே கண்டிஷனில் இருக்கும். வண்டி ஆட்டோமேட்டிக் வண்டி, வண்டி சுத்தமாக இருக்குது. இந்த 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 வண்டியோட விலை வந்து ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா தான். வந்து பாருங்கள், பிடிச்சிச்சின்னா கம்மி பண்ணி பேசி எடுத்துறேன். இன்றைக்கி நம்ம ஆர்பிஆர் கார்ஸில் வந்து ஒரு பத்து வண்டிக்கிட்ட அப்டேட் பார்த்தோம். WagonR, Alto, Kwid, Swift Dzire, i ten, Swift, Zen Estilo, Vista, Esteem. அப்போ அது போக இல்லாமல் வந்து நம்மகிட்ட இன்னொரு ஒரு வெஹிக்கிள் ஒன்று இருக்குது. அது ஒரு வாட்டர் சர்வீஸ்க்காக விட்டுருக்கு. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு ஹுண்டா இயானு. அது ரெண்டாயிரத்தி பதிமூணு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. Silver metallic colour. இன்றைக்கி வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு வந்து ரெண்டு நாற்பத்தஞ்சு ரெண்டு நாற்பது போயிட்டுருக்கு. இது வண்டி சுத்தமாக இருக்கும். வண்டி வந்து body scratch, tinkering work, paint அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஒரு ஷோரூம் கண்டிஷனில் இருக்கும் வண்டி, நல்லா சுத்தமாக இருக்கும். பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், ஏசி வந்துடும், எல்லாமே சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. அந்த வண்டிக்கு நம்ம ஆர்பிஆர் கார்ஸில் கேட்குற விலை வந்து ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஆயிரம் ரூபா தான் கேட்குறோம். வந்து பாருங்கள், பிடிச்சிச்சின்னா கம்மி பண்ணி பேசிக்கலாம். அந்த வண்டி நம்ம வீடியோ போட முடியல, நீங்கள் வந்து பாருங்கள். நீங்கள் வரப்போ அந்த வண்டி இந்த இருக்கும். ரெண்டாயிரத்தி பதிமூணு சிங்கிள் ஓனர் வண்டி, ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஆயிரம் ரூபா தான் கேட்குறோம். வந்து பாருங்கள், பிடிச்சிச்சின்னா கம்மி பண்ணி பேசிக்கலாம். ஆஃபீஸ் நம்ம ஆஃபீஸ் எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம செல்லூர் மெயின் ரோட்லேயே இருக்குது.
சிட்டிக்குள்ளேயே தான் இருக்குது. நீங்கள் அவுட்ரோ அப்படிலாம் போவேன்னா ஆரப்பாளையத்துலேருந்து ஒரு மூணு கிலோமீட்ரு, மாட்டுத்தாவணிலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்ரு, ஜங்ஷன்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்ரு, பெரியார்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்ரு, எல்லாமே பக்கமாக தான் இருக்குது. நம்ம சென்டரில் தான் இருக்கோம். நீங்கள் வெளியூர்லேருந்து வரவங்க இருந்தாலும் நீங்கள் தாராளம் ஃபோன் பண்ணிவிட்டு கிளம்பி வாங்க. நிறைய பேர் ஃபோன் பண்ணுறீங்க. சில ஃபோன் கால்ஸை நம்மளால் எடுக்க முடியல. சில ஃபோன் கால்ஸை எடுத்து பேசிடுவேன். சில ஃபோன் கால்ஸே எடுக்க முடியலன்னா ஒரு செட்டில்மெண்ட்டில் இருப்பேன், இல்லை ஒரு வண்டி ட்ரையல் பார்த்துட்டு இருப்பேன், இல்லை ஒரு கஸ்டமர்கிட்ட பேசிகிட்டு இருப்பேன். அந்த மாதிரி டயத்தில் ஒன்று ரெண்டு கால் எடுக்க முடியல. சில கஸ்டமர் வந்துடுவீங்க, வந்துட்டு வண்டி முடிஞ்சிருச்சு அப்படின்னா எங்களுக்கும் கஷ்டமாக இருக்கும், உங்களுக்கும் கஷ்டமாக இருக்கும். அதோட ஃபோன் எடுக்கலையா திரும்பி சாயந்தரம் ஃபோன் அடிங்க, இல்லை கொஞ்சம் நேரம் கழித்து ஃபோன் அடிங்க. அடிச்சுட்டு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு வாங்க. நம்மகிட்ட ஒரு பத்து வண்டி நீங்கள் அப்டேட்டில் பார்த்தோம். இது மாதிரி நம்ம அடுத்த வீடியோலேயும் நிறைய அப்டேட் போடுவோம்.